நம்முடைய அன்றாட வாழ்க்கை முறையில் நாம் பூமிக்குரிய வாழ்க்கையிலும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் இந்த வாழ்வியல் நாட்களில் நாம் எந்த வகையிலெல்லாம் ஏமாற்றப்படுவோம், வஞ்சிக்கப்படுவோம், நாம் மற்றவர்களுடைய தொல்லைக்குள்ளாகி நாம் சாத்தானால் மோசம் போக்கப்படுவோம் என்பதை பற்றி நாம் இன்னும் ஜாக்கிரதையாக இருப்பதற்காக தேவனுடைய ஆலோசனையை ஏமாற்றப்படாமல் இருப்பதற்காக, பயத்துடன் வாழ்வதற்காக அவருடைய ஆலோசனைகள் என்ன சொல்லுகிறது என்பதை நாம் பார்க்க போகிறோம். உதாரணமாக, இந்த பூமியிலே, இந்த உலகத்திலே வாழ்கிற பொழுது எத்தனை ஏமாற்றுகள், எத்தனை வஞ்சகமான காரியங்கள், எத்தனை பொல்லாப்பான காரியங்கள், எத்தனை மாயத்தனமான காரியங்கள், எத்தனை நம்பிக்கை துரோகங்கள், அநேக காரியங்கள் இருக்கிறது. இதிலே நாம் அன்றாட வாழ்க்கையிலே எப்படி ஏமாற்றப்படுகிறோம், அதிலே எப்படி ஜெயிப்பது என்பதை பற்றி இன்று பார்க்க போகிறோம். உதாரணமாக, நாம் ஏமாற்றப்படுகிறது பெரும்பாலும் எப்படி என்பதை சில உதாரணங்கள் மூலமாக நாம் சொல்லப்போகிறோம். நாம் பொய்யாய் நடக்கும்போது மாத்திரமல்ல, நேர்மையாய் நடக்கும்போது மாத்திரமல்ல, உண்மையாய் பொல்லாப்பாய் நடக்கும்போது மாத்திரமல்ல, நாம் உண்மையாக நடக்கிற பொழுதும் அந்த உண்மையை வைத்தே ஏமாற்றப்பட இந்த உலகம் பிரயாசப்படும். தேவனுடைய காரியத்தில் நீங்கள் நீதியாய் நடக்கிற பொழுது அந்த நீதியை வைத்தே உங்களை ஏமாற்றுவதற்கும் சாத்தான் வஞ்சகமான எண்ணங்களை மனுஷனுடைய இருதயங்களை கொடுத்து விடுவார். நாம் இரக்கமாய் நடந்து கொள்கிற பொழுதும் அந்த இரக்கத்தை வைத்தே நம்ம ஏமாற்ற உலகம் வகை செய்யும். நீங்கள் அன்றாட வாழ்க்கையிலே பார்க்க முடியும். நீங்கள் சிலருக்கு உதவி செய்வீர்கள் என்றால் அந்த உதவியின் மூலமாக உங்களை வைத்து மிரட்டவும் கூட செய்வார்கள். ஏனென்றால் இவர்கள் உண்மையாயிருக்கிறார்கள், இரக்கமாயிருக்கிறார்கள், இவர்கள் மீறி பேச மாட்டார்கள் என்ற அந்த இரக்கத்தை, நல் இரக்கத்தை வைத்தே உங்களை ஏமாற்றவும் முயற்சி செய்வார்கள். அதே போல நாம் புகழ்ச்சி விரும்பும் போதும் அந்த புகழ்ச்சியை வைத்தே நாம் சோதிக்கப்படவும் ஏமாற்றப்படவும் வாய்ப்பு இருக்கிறது. அதே போல நாம் குழந்தைத்தனமாக உறுதி இல்லாத அலைபடுகிற மக்களாக இருப்போம் என்றால் அதை வைத்தே நம்ம ஏமாற்றவும் செய்வார்கள்.
அநீதியை யார் விரும்புகிறார்களோ, யார் கைக்கூலி விரும்புகிறார்களோ, யார் பண ஆசையாக இருக்கிறார்களோ, யார் துரோகம் செய்வார்களோ, யார் தேவனுடைய நீதிக்காக இல்லாமல் உலகத்தின் காரியங்களுக்காக பிரயாசப்படுகிறார்களோ அவர்களை பிடித்து உங்களை ஏமாற்றி விடுவார்கள். சில நேரங்களிலே ஆண்களாயிருந்தாலும் பெண்களாயிருந்தாலும் நம்முடைய அழகு, திறமை எதிலே ஆர்வமாக இருக்கிறோமோ அதை வைத்து ஏமாற்ற முற்படுவார்கள். இப்படி அநேக காரியங்கள் உங்களுடைய சாத்தான் உங்களுடைய பலவீனங்களை கவனித்துக் கொள்வான். எதிலே நீங்க ரொம்ப வீக்கா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கவனமாக கவனித்துட்டே வருவான். எவனை விழுங்கலாமோ என்று அவன் சொல்லி தெரிவான். அவ்வாறு இருக்கிற பொழுது நாம் சில நேரங்களில் பலமாக இருக்கலாம், அநேக நேரங்களிலே நாம் ஏமாந்து போகிறோம். உதாரணமாக அந்த ஒரு வாலிபனான தீர்க்கதரிசி, ஒரு கிழவனான தீர்க்கதரிசி, முதல் முறையாக அவன் சொல்லும் பொழுது, நான் உன் வீட்டில் அப்பம் புசிக்க மாட்டேன், தண்ணீர் குடிக்க மாட்டேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தான். பிறகு சொல்லி அவன் முதலாவது ஜெயித்தான். பிற்பாடு அவன் மீண்டுமாக அதே காரியத்தை சொல்லி ஜெயித்தான். பிறகு எப்பொழுது ஏமாற்றப்பட்டான் என்றால், நானும் உன்னைப் போல ஒரு தீர்க்கதரிசிதான் என்று சொன்னவுடனே அவன் ஏமாற்றப்பட்டான். இது நமக்கு என்ன சொல்கிறது என்றால், நாம் எப்பொழுதுமே உறுதியாய் இருந்து விடுவோம் என்று சொல்லிவிட முடியாது. சோதனை, லகுவான சோதனை, மேலோட்டமான சோதனை, பலமான சோதனை. சிம்சோன் அநேக முறை தன்னுடைய காரியத்திலே அதன் உண்மையை சொல்லாமல் இருந்தான். பிறகு அழுத்தம் கொடுக்க கொடுக்க அவன் படிப்படியாக அவன் குறைந்து வந்தே கொண்டிருந்தான். இப்படி இல்லாத நீங்க மக்களை பார்ப்பது மிகுந்த கடினம். யோபுவை போல பலமானவர்களாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இயேசுவை போல இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. பவுலை போல இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. பேதுரு கூட ஒரு சமயம் தோல்வியுற்றார். இயேசுனுடைய காலத்திலும் பிறகு ஊழியத்தின் நாட்களிலும் இது நமக்கு என்ன சொல்லுகிறது என்றால், நாம் முதல் முறை பலமாக இருக்கலாம், இரண்டாவது முறை பலமாக இருக்கலாம். சாத்தான் மிகுந்த தந்திரவாதி. பல்வேறு விதமான தந்திரங்களை கொண்டு அவன் வஞ்சிப்பான். குறிப்பாக நானும் உன்னை போல தீர்க்கதரிசிதான் என்று சொல்லி தன் இனஜன பந்துக்கள் மூலமாகவும் நம்மை சார்ந்தவர்கள் மூலமாகவும் இயேசுவை காட்டிக் கொடுத்தது யூதாஸ் காரியோத்தல்லவா? எரேமியா மற்ற தீர்க்கதரிசிகள் போன்றவரெல்லாம் சொந்த ஜனங்களால் பகைக்கப்பட்டார்கள். சபையிலே பிரிவினை இப்படித்தான் வரும். ஆகையினாலே நம்முடையவர்கள் என்று நாம் நினைத்து விடக்கூடாது. நம்முடையவர்கள் மூலமாகவே நாம் சோதிக்கப்படுவோம். அவர்கள் விலை போய் விடுவார்கள். முன்பு இருந்தது போல நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கலாம், ஆனால் முன்பு இருந்தது போல அவர்கள் இருப்பதில்லை. காரணம், அவர்கள் தங்களுடைய பிடியிலிருந்து தளர்ந்து விட்டார்கள், உறுதியிலிருந்து அவர்கள் விலகினார்கள். அதை நீங்கள் பார்க்க தெரிய வேண்டும். அப்பொழுதுதான் நாம் ஏமாற்றப்படுவோம். இவற்றையெல்லாம் ஜெயிப்பது எவ்வாறு? இவை எல்லாவற்றிலும் இயேசு எப்படி வெற்றி பெற்றார் என்றுதான் பார்க்க போகிறோம். இயேசுவினுடைய மாதிரி நமக்கு மிகுந்த காரியமாக சிறப்பான சிறந்ததொரு மாதிரியாக இருக்கிறது. அந்த மாதிரியை நாம் ஒருபோதும் விடக்கூடாது. எந்த ஒரு காலத்திலும் எந்த ஒரு மனிதனையும் நீங்கள் நம்ப வேண்டாம் என்பதுதான் போதனை. தேவனுடைய வார்த்தை, அந்த வார்த்தையின் காரியங்கள் சரியாக போதிக்கப்படுகிறதா என்பதையும் அடுத்த கட்டத்திலே நீங்கள் கவனிக்கப்பட வேண்டும். சூழ்நிலைகள் மாற்றப்படுகிறதா? தந்திரமான சாத்தான் வசனத்தை கொண்டே மாற்றி ஏமாற்றியும் வேலை செய்வான். ஆகையினால் நாம் மிகுந்த விழிப்போடு இருக்க வேண்டிய தேவன் நமக்கு அந்த தகுதிப்படுத்த வேண்டும் என்று நாம் அவரிடத்தில் கேட்க வேண்டும். இன்றைய நாளில் தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பகுதியைத்தான் உங்களிடத்திலே படிக்கலாம் என்று நான் விரும்புகிறேன். அது தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. ஏனென்றால் தொடர்ந்து நாம் சாத்தானால் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறோம். நாம் வளர்ந்து வருகிற வரை இந்த விதமான சோதனை நமக்கு இருக்கும். அதாவது வாழ்வியல் முறையிலே, வாழ்க்கை முறையிலே நாம் ஏமாற்றப்படாமல் தேவ பயத்துடன் வாழ்வதற்கான தேவ ஆலோசனைகள் என்ன என்று பார்ப்போம். முதலாவது, நாம் கெட்டவனாய் இருக்கும்போது மாத்திரமல்ல, நாம் உண்மையாய் தேவனுக்கு உண்மையாய் நடக்கும்போது கூட ஏமாற்றப்படுவோம் என்பதை சொல்லியிருந்தோம். எப்படி?
ஒருவன் உண்மையாக இருக்கும் பொழுது, தேவனுக்கு பயந்திருக்கிற பொழுது அவனை எப்படி ஏமாற்ற முடியும்? எப்படி அதை வைத்து சாத்தான் தந்திரங்களை கையாளுகிறான் என்பதை தயவு செய்து பாருங்கள். தானியேல் 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் 5ஆம் வசனம் சில சம்பவங்கள் உங்களுக்கு தெரிகிறபடினாலே நான் அதை சுருக்கமாக சொல்கிறேன். அப்பொழுது பிரதானிகளும் தேசாதிபதிகளும் ராஜ்யத்தின் விசாரிப்பிலே தானியேலை குற்றப்படுத்தும்படி முகாந்தரம் தேடினார்கள். ஆனாலும் ஒரு முகாந்தரத்தையும் குற்றத்தையும் கண்டுபிடிக்க அவர்களால் கூடாதிருந்தது. அவன் உண்மையுள்ளவனாய் இருந்தபடியால் அவன் மேல் சுமத்த யாதொரு குற்றமும் குறையும் காணப்படவில்லை. அப்பொழுது அந்த மனுஷர், நாம் இந்த தானியேலை அவனுடைய தேவனை பற்றிய வேத விஷயத்தில் குற்றப்படுத்தும் முகாந்தரத்தை கண்டுபிடித்தாலொழிய அவனை வேறொன்றினாலும் குற்றப்படுத்தும் முகாந்தரத்தை கண்டுபிடிக்க கூடாது என்றார்கள். சாத்தான் எவ்வளவு ஒரு தந்திரமான முறைகளை கையாளுகிறான் என்பதை தயவு செய்து பாருங்கள். தானியேல் நீங்க 1ஆம் அதிகாரம் பார்க்கும் பொழுது சிறைப்பிடிக்கும் போது கொண்டு வந்த வாலிபர்களாக இருந்தார்கள். பிறகு தேவனுக்கு பயந்து தேவனுக்காக உண்மையாக இருந்தபடினாலே அவன் ராஜ்யத்திலே உயர்த்தப்பட்டான். 6ஆம் அதிகாரம் நீங்க பார்க்கிற பொழுது 1-2 ராஜ்யம் முழுவதையும் ஆளும்படிக்கு தன் ராஜ்யத்தின் மேல் 120 தேசாதிபதிகளையும், 2வது வசனம், ராஜாவுக்கு நஷ்டம் வராதபடிக்கு அந்த தேசாதிபதிகள் கணக்கு ஒப்புவிக்கிறதற்காக அவர்களுக்கு மேலாக 3 பிரதானிகளையும் ஏற்படுத்துவது தரியுவுக்கு நலமென்று கண்டது. இவர்களில் தானியேல் ஒருவனாய் இருந்தான். பாருங்க, 120 தேசாதிபதிகள் இருக்காங்க. அவங்கள கணக்கு ஒப்புவிக்கிறதற்காக அவர்களுக்கு மேலாக 3 பிரதானிகளை ஏற்படுத்துவது தரியுவுக்கு நல்லமா இருந்தது. இதுல தானியேல் ஒருத்தராக இருந்தார். பொதுவா மக்கள் எப்படி யோசிப்பாங்கன்னா, அங்க இருக்கிற தேசத்தார் வந்து இவன் லோத்துவை ஒரு சமயம் சொன்னது உங்களுக்கு நினைவு இருக்கிறதா? பரதேசியாய் வந்த நீ எனக்கு போதிக்கிறாயா என்று சொல்லி அவனை நெருக்கினாங்க. இது போன்ற காட்சி இருக்கலாம். சொந்த ஜனங்களும் அடிமைகளாக வந்த ஜனங்களும் மேம்படும் போது அடிமையாக இருந்த ஜனங்களை தேவன் உயர்த்தும் போது பொறாமையா இருக்க வாய்ப்பு இருக்கு. பிரசங்கிகளை பார்க்கும்போது அயலான் செய்யும் வேலையிலே பொறாமையை வர வாய்ப்பு இருக்கிறது. எப்படி தெரியும் நமக்கு? ஆபேல் ஆதியாகமம் புஸ்தகத்திலே 4ஆம் அதிகாரத்திலே காணிக்கை செலுத்துகிற பொழுது ஆபேலுடைய காணிக்கையை கர்த்தர் ஏற்றுக்கொண்ட போது காயின் என்னானான்? எரிச்சலானான். ஆரம்பத்திலே அது இல்லையா இருக்கிறது. சவுலுடைய ராஜ்யத்திலே தாவீது நம்ம அநேக முறை படிச்சிருக்கிறோம். கோலியாத்தை அவன் தலையை கொண்டு வரும் பொழுது சவுல் கொண்டது 1000, மன்னிக்கணும், தாவீது கொன்றது 10,000 முறை முறையாய் பாடும்போது சவுலுக்கு என்ன ஆனது? காய் மகாரமாக ஆனது. இது போன்ற சில காட்சிகள் எப்பொழுதும் இருக்கும். நீங்கள் அலுவலகமாக இருந்தாலும் சரி, நீங்கள் பணிபுரிகிற மற்ற பகுதியாக இருந்தாலும் சரி, நீங்கள் படிக்கிற கல்வி சாலைகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் மேம்படும் பொழுது, மேலாக உயர்த்தப்படும் போது, உங்களை புகழும் பொழுது மற்றவர்கள் உங்கள் மேல் பொறாமையாக இருக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. இயேசு கிறிஸ்து மேலே யூத மக்கள் பொறாமையாய் ஆனார்கள், பொறாமையினாலே ஒப்புக் கொடுத்தார்கள். இது இல்லை என்று சொல்ல முடியாது. உங்களை ஒருவர் உயர்வாய் மேன்மையாய் அநேகர் பேசுகிற பொழுது அங்கிருக்கிற மனிதனுடைய இருதயத்திலே தேவன் எஜமானாய் இருக்கட்டும் அல்லது அவன் கனம் பெற்றவனாய் இருக்கட்டும், அவனுக்கும் அந்த பொறாமை வந்துவிடும். ஓ, என்னை விட்டு இவர்களை புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற எண்ணம் வந்தே தீரும். இது இல்லை என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் இது நீங்க நிறைய பாடங்கள்ல பார்க்குறீங்க இல்லையா? அப்போ நீங்க விதிவிலக்கான மனிதர்களா இருப்பீங்கன்னா நீங்க அந்த அளவுக்கு வளர்ந்த மனுஷங்கள் கிடையாது. இதெல்லாம் வரும். நம்ம எந்த எண்ணத்தையும் மேற்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கும். இப்போ நம்ம அந்த பகுதிக்கு வருவோம். தானியேலுடைய காரியங்கள் இப்படி இருந்தபடினாலே அவங்க குற்றப்படுத்துவதற்காக தேடுறாங்க. பாருங்க, சொல்லுகிற கருத்தை கவனித்துக் கொள்ளுங்க. நீங்க தேவனுக்காக உண்மையாய் இருந்தாலும் கூட அந்த உண்மையை வைத்தே நீங்கள் குற்றப்படுத்துவதற்கு தேடப்படுவீர்கள். முதலாவது உங்களை பற்றி தேடுவார்கள். பிறகு நீங்க பார்த்தீங்கன்னா மேலோட்டமா தேடுவார்கள். பிறகு தோண்டுவார்கள். எப்படி தோண்டுவார்கள் என்றால், உங்களுடைய காரியங்கள், உங்களுடைய மனைவியை பற்றின காரியங்கள், உங்களுடைய பிள்ளைகளை பற்றின காரியங்கள், சரி ஒன்றுமில்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய கடந்த கால காரியங்களை நீங்கள் மனம் திரும்பி பல ஆண்டுகளாக இருக்கலாம், 20 ஆண்டுகள், 30 ஆண்டுகள், 40 ஆண்டுகள், 50 ஆண்டுகள் கூட இருக்கலாம். ஆனால் உங்களுடைய பேரை கெடுப்பதற்காக நீங்கள் கடந்த கால நிகழ்வுகளை தேடி கண்டுபிடித்து இப்பொழுதும் சில வார்த்தைகளை போடுவார்கள், இவர்கள் இந்த பாவம் செய்து விட்டார்கள் என்று சொல்லி. பாருங்கள், அதை நம்புவதற்கு ஒரு ஏமாளி கூட்டம் இருந்து கொண்டுதான் இருக்கும். சந்தேக புயல். ஏன்னா இயேசு உயிர்த்தெழுந்து விட்டார், சீசர்களை திருடி களவாய் கொண்டு போய்விட்டார் என்று பணத்தை லஞ்சத்தை கொடுத்து சொல்லிவிட்டால் ஆமா என்று ஒத்துக்கொள்வார்கள்.
பாருங்கள், அநேகர் ஒத்துக்கொள்ள, சிலர் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள், அநேகர் ஒத்துக்கொள்வார்கள். ஏன்னால் அந்த அளவுக்கு பலமானவர்கள் இல்லை என்பதை சாத்தான் அறிந்திருக்கிறான். அதனாலே நாம் இந்த விதமான உண்மையிலே அவர்களுக்காக இந்த வேலை செய்யப்படும், தோண்டி தேடப்படும். தோண்டினா இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் அவங்களோட பிள்ளைகள்கிட்ட என்ன இருக்கா, இன்னும் பேர குழந்தைகிட்ட என்ன இருக்கா, இப்படியே தேடிட்டே இருப்பாங்க. பாருங்க, இப்படியெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். மனிதன் உடைய இருதயத்தை சாத்தான் இடம் பிடிப்பான், அவனுக்கு தெரியாமல் இருக்கலாம். பாருங்கள், உதாரணமாக பேதுருவானவர் ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையிலே இயேசுவை அவனென்றும் சபிக்கவும் சத்தியம் பண்ண தொடங்கினான். பொய் சொல்லுவது யாருங்க? பொய்க்கு பிதா சாத்தான். பேதுரு திட்டமிட்டாரா? பொய் சொல்லணும் திட்டமிட்டாரா? இல்ல. ஆனால் சாத்தான் வேலை செய்து விடுவானா? எப்படி தெரியும்? சாத்தான் தான் செய்றான், நமக்கு எப்படி தெரியும்? மத்தேயு 16ஆம் அதிகாரத்தில் நீங்க படிப்பீர்கள் என்றால், ஆண்டவரே நீர் மரிக்கக்கூடாது என்று பேதுரு சொன்னான். நல்லது மாதிரி தெரியுது, பார்க்கிறதுக்கு மிகுந்த நலமான காட்சிகளாக தெரிகிறது. நாம என்ன சொல்லியிருப்போம்? ரொம்ப நன்றி பேதுருவே, அருமையா எனக்காக சப்போர்ட் பண்ணியிருக்கிற என்று சொல்லி இந்த ஆபத்திலிருந்து காப்பாற்றுறது மாதிரி நீ அருமையான வார்த்தையை சொன்ன அப்படிங்கிறதுக்காக நம்ம சொல்லுவோம். ஆனா உடனே நம்ம என்ன தேடணும்னா தேவனுடைய வார்த்தையை தேடணும். இயேசு கண்டுபிடிச்சாரு, நான் மரிக்கத்தானே வந்திருக்கேன், இவன் மரிக்கக்கூடாதுன்னு சொல்றாரு, அப்போ தேவனுடைய சித்தத்துக்கு எதிராக இருக்கு, கண்டிப்பா இது பேதுரு கிடையாது, இது சாத்தானுடைய காரியம்தான் என்று சொல்லி அப்பாலே போ சாத்தானே என்று சொன்னார். அப்படியானால் பேதுருவுக்குள்ள இந்த சாத்தான் போனது அவனுக்கு தெரியுதா? பேதுருக்கு தெரிஞ்சதா? எங்க ஒரு ஆதாரத்தை காட்டுங்க. பேதுருவுக்கு தெரிஞ்சது என்பதற்கான ஆதாரத்தை காட்டுங்க. இயேசு கண்டுபிடிச்சார், பேதுருவுக்கு தெரியுமா? அனனியாவும் சப்பிராலும் அவங்க ஒருமனப்பட்டாங்க பொய் சொல்வதற்காக. சாத்தான் இதயத்தை நிரப்பினான். யூதாஸ் காட்டி கொடுப்பதற்கு அவனுக்குள் புகுந்தான். பாருங்க, இதெல்லாம் நமக்கு தெரியுது. ஆனா பேதுருவுக்குள்ள அந்த மாதிரி போனதாக இயேசு கண்டுபிடிச்சார். பேதுருவுக்கு தெரிஞ்சதா? பாருங்க, நமக்கு தெரியாமலா தெரியுதா? எப்படி இருந்தாலும் இந்த செயல் சாத்தானுடைய செயல் என்பதை இயேசு கண்டுபிடிச்சார்.
அப்படியானால் இவ்வாறு நாம் உண்மை நடக்கிற பொழுது இந்த மாதிரி தேடி கண்டுபிடிப்பாங்க மக்கள். உங்களை எப்படியாவது குற்றப்படுத்தணும், பொறாம, உங்களை எப்படியாவது கெடுக்கணும், உங்களுடைய முன்னேற்றத்தை தடை செய்யணும், நீங்க வளர்ந்து உங்களுடைய வளர்ச்சியை கெடுத்துடணும். இதெல்லாம் வந்து யோசிச்சுக்கிட்டே இருப்பான். யோசிக்கிற ஒரு காரியத்தில் சாத்தான் வேலை செய்வான் வேகமா. பாருங்க, பேதுரு ஒரு சிந்தனை இல்லைன்னா, மறிக்கக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்தை இல்லைன்னா சாத்தான் அங்கே வர முடியாது. வேறு வகையா இருக்கலாம், எனக்கு இப்போ தெரியல. நாம பேசுகிற கருத்தானது நம்ம தேவனை பற்றிய உண்மையா இருந்தா கூட அதுல கூட நம்ம குற்றம் சாட்டப்படுவோம். தந்திரமா அதை கெடுப்பதற்கான சாத்தான் வேலைகளை செய்வான். பாருங்க, அவங்க தேடுறாங்க, ஒரு முகாந்திரம் கூட இல்லை, கூடாதிருந்தது. எந்த அளவுக்கு அவர் உண்மை நடந்திருக்கார் பாருங்க. யாதொரு குற்றமும் காணப்படவே இல்லை. பிறகு பார்க்கிறாங்க, தேவனை பற்றிய விஷயத்துல வேத விஷயத்துல தான் குற்றப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க எப்படி அந்த குற்றத்தை சுமத்துனாங்கன்னு உங்கள் அனைவருக்கும் தெரியும். புதிதாக கேட்டால் அவங்களுக்கு தெரியாது. சரி, அவங்க ஒரு தாக்கீதை ஃபார்ம் பண்ணாங்க. பண்ணி மேதியருக்கும் பெர்சியருக்கும் மாறாத பிரமாணத்தை கையெழுத்தாக்கிட்டாங்க. தேவனை தவிர யாரையும் பணிந்து கொண்டால் நிச்சயமாக சிங்கங்கள் கெபியிலே போடப்படுவான் என்று சொல்லி தாக்கீதை ரகசியமா அவங்க கையெழுத்தாக்கிட்டாங்க. அவருக்கும் அது நல்லதாகவே தெரிஞ்சது. ஓகே, கையெழுத்து போட்டார். ஆனால் பிறகுதான் தெரிஞ்சது இது தந்திரமாக கையாளப்பட்டது என்பதை கண்டுபிடிச்சிட்டாங்க. பாருங்க, அப்படியானால் நீங்கள் தேவனிடத்தில் உண்மையா இருந்தாலும் கூட அந்த உண்மையான விஷயத்திலேயே உங்களை வந்து என்ன செய்வாங்க, குற்றப்படுத்த முயற்சி செய்வாங்க. ஆகையினால நீங்க எந்த ஒரு மனிதனை குறித்தும் நம்பி இவன் நமக்கு ஆதரவாக இருப்பான் என்று நம்ப வேண்டாம். தேவன் ஒருவரை தவிர உங்களை காப்பாற்ற வல்லவர். எந்த மனிதனும் பொய்யன். உண்மையுள்ள சகோதரர்கள் இருக்கலாம், ஆனா கொன்றுவாங்க. சரி, தானியேல் இந்த உண்மையினாலே தேவனை பற்றிய விஷயத்திலே அவர் குற்றப்படுத்துவதற்கு முகாந்திரம் தேடி அவரை அகப்படுத்தினார்கள். ஆனால் தானியேல் அதெல்லாம் அறிந்தும் அவர் ஜெபம் செய்தார். 3 முறை தேவனை நோக்கி அவர் ஜெபம் செய்து கொண்டிருந்தார். பாருங்கள், தேவனுக்காக எப்பொழுதும் அவர் தெரியும், அவர் தேவனை தவிர யார்ட்டையும் விண்ணப்பம் பண்ண மாட்டான்னு தெரியும். பாருங்க, எப்படி தேடி கண்டுபிடிக்கிறாங்க பாருங்க. எந்த அளவுக்கு அவங்க திட்டம் போட்டு எவ்வளவு யோசிக்கிறாங்க பாருங்க. அப்போ யோசிக்க யோசிக்க சாத்தான் அந்த காரியங்கள்லாம் அவர்களுக்கு அதை கொடுக்கிறான். இப்படி தானியேல் சிக்க வைத்தாங்க.
இப்படிதான் நம்ம உண்மையா இருக்கும் பொழுது, தேவனுடைய காரியத்திலும் நேர்மையா இருக்கும் பொழுதும் அதை வைத்தே நம்மளை சிக்க வைப்பார்கள். அப்பவும் நம்ம உண்மையிலிருந்து விலகி போகக்கூடாது என்பதுதான் நம்முடைய அந்த கருத்துல முடிவான பாடம்.